பிரியமுள்ள அன்பு உறவுகளே, தந்தை, மகன், தூயாவியானவர் நம்மை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. மீண்டும் ஆராதனைக்கு, மீண்டுமாய் இந்த அபிஷேகத்திற்கு, அவருடைய கிருபைக்கு அன்போடு உங்களை வரவேற்கிறேன் நண்பர்களே. ஆண்டவர் பெயரால் வாழ்வோம். குறிப்பாய் இன்றைக்கு நம்முடைய வேலைகள் எல்லாம் தொடங்குகிற வேலையில காவல் தூதர்கள் நம்மை காப்பார்களாக. ஆண்டவருடைய தூதர்கள் இந்த ஆராதனை மூலமாய், அப்பா என்னை நான் ஒப்பு கொடுத்து உம்மை துதிக்கிறேன், ஆண்டவரே என்னை அர்ப்பணித்து நான் உம்மை துதிக்கிறேன், ஆண்டவரே தூதர்களை அனுப்புங்க அப்பா, என்னுடைய காவல் தூதர்கள் என்னை பாதுகாக்கட்டும் ஜெபிங்க. என்னுடைய காவல் தூதர்களை மேல் அபிஷேகத்தை ஆண்டவருடைய கிருபையை பொழிந்தருளுமார், ஆண்டவருடைய கிருபையை பெற்று தரும்படியா, என் காவல் தூதர்களை என்னை பாதுகாக்கும்படியா அப்பா நீங்க கட்டளையிடுங்க என்று ஆராதிங்க. துதிக்கிறோம் அப்பா, ஆராதனை செலுத்துகிறோம் ஆண்டவரே. நன்றி ராஜா. மீண்டுமாய் ஒரு வாரம், மீண்டுமாய் ஒரு நாள், வேலைகள் எல்லாம் ஒப்பு கொடுங்க, உங்கள் விண்ணப்பங்களை எல்லாம் ஒப்பு கொடுங்க அப்பா. துதிக்கிறேன் என்று சொல்லி, ஆண்டவரே வல்லமைக்கு நன்றி என்று சொல்லி உங்களை முழுமையாய் அர்ப்பணிங்கள் நண்பர்களே. அபிஷேகத்தை பார்ப்போம். பிரியமான இறைவர்களே, கடவுள் ஒன்றும் இல்லாமையிலிருந்து எல்லாவற்றையும் உண்டாக்கினார். இந்த உலகம் வெறுமையில் இருந்தது, ஆனால் கடவுள் படைத்தார், இந்த உலகம் உண்டானது. 5 அப்பங்களையும் 2 மீன்களும் வைத்து 5000 பேருக்கு உணவு. ஏன் கடவுள் ஒன்றும் இல்லாமையிலிருந்து உலகத்தை கொண்டு வந்த கடவுள் எதற்கு இந்த அப்பத்தையும் இந்த 2 மீன்களையும் வாங்கணும் என்றால், செய்தி என்ன தெரியுங்களா நண்பர்களே? நம்மிடம் இருப்பதை மனமுவந்து கொடுத்தால் அந்த இடத்துல அபிஷேகம் இருக்கும். அதான் மெசேஜ். நம்மகிட்ட இருக்கிறத மனமுவந்து கொடுக்கணும். உங்க பிசினஸ்ல, உங்க வீட்டுல, உங்க வாழ்க்கை போராட்டத்துல நீங்க என்ன இருக்கிறீங்களோ ஆண்டவரை முதல் படி தைரியமா கொடுங்க. ஏன்னா அந்த 2 மீன்களும் 5 அப்பங்களும் யார்கிட்ட கொடுத்தாங்க? இயேசு கிட்ட கொடுத்தார்கள். உங்க வாழ்க்கையில கூட ஆண்டவரை முதன்மைப்படுத்து. உன்கிட்ட என்ன இருக்கோ தைரியமா போடு. பிசினஸ் தொடங்கணும்னு பயந்துட்டு இருக்கீங்களா? தைரியமா முதலீடு செய்யுங்க. ஜெபத்தை முதன்மைப்படுத்தி, இயேசுவை முதன்மைப்படுத்தி, அப்பா உங்க பெயர்ல நான் முதன்மைப்படுத்துகிறேன், ஆண்டவரே உங்க பெயர்ல நான் இந்த பிசினஸ் தொடங்குறேன், ஆண்டவரே இந்த உங்க பெயர்ல என் பிள்ளையோட படிப்புக்காக நான் இதை செலவு செய்யறேன், ஆண்டவரே உங்க பெயர்ல நான் இந்த சொந்தமா ஒரு சின்ன தொழிலகத்தை தொடங்குறேன், என்கிட்ட இருக்கிறதுல வைத்து முதல் வைத்து நான் மேற்கொள்கிறேன், அப்பா வச்சு தாங்க கேளுங்க. அபிஷேகம் நடக்கும், வல்லமை நடக்கும், ஆசீர்வாதம் நடக்கும். அதுதான் இன்றைக்கு நற்செய்தியில நடந்தது. இன்றைக்கு மிக அழகான நற்செய்தி அன்பர்கள், மத்தேயு நற்செய்தி 14வது அதிகாரம் இறைவார்த்தை 13 21 வரை உள்ள இறைவார்த்தையில திருமுழுக்கு யோவானுக்கு பிறகு திருமுழுக்கு யோவான் தைரியமா பறைசாற்றி கொண்டிருக்கிறார். எனவே திருமுழுக்கு யோவானை கொலை செய்தார்கள். இப்ப திருமுழுக்கு யோவான் தன் உயிரை கொடுத்து விட்டார். அடுத்தது என்ன பண்றதுன்னு தெரியாத நேரத்துல அவர்கள் ஆயனில்லா ஆடுகளை போல அலங்கரிக்கப்பட்டதாக இயேசுவின் பார்வையிலே நற்செய்தி சொல்லுகிறது. இயேசு அவர்களை பார்க்கிறார், அவர்கள் ஆயன் இன்றி ஆடுகளை போல இருக்கிறார்கள். நம்ம கூட பிரேயர்ல வந்து இந்த உலகம் ஏமாற்றுகிற பொழுது, நான் ஆண்டவர்ட்ட வந்து நிற்கும் பொழுது அவர் நம்ம மேல் பரிவு கொண்டுவார். நற்செய்தியில் அவர்களை பார்த்து பரிவு கொண்டார். எந்த நிலையில நீ இல்லாம இருந்தாலும் அவர் வா, அவர் உனக்கு எல்லா நிலையிலுமா அவர் நிற்பார்.
எந்த நிலையிலே நீ தோற்று போனாலுமே அவரிடம் வா, உன்னை ஜெயிக்க வைக்கும்படி அவர் உன் சார்பாக நிற்பார். எனவே மாபெரும் ஒரு பிரீச்சர் போல இருக்கிறார், கர்ஜிக்கிற சிங்கம் போல இருக்கிற திருமுழுக்கு யோவான் இப்ப இல்ல. ஆண்டவர் அந்த இடத்தை எடுத்துக்கொள்கிறார், இயேசு அந்த இடத்தை எடுத்துக்கொள்கிறார். எனவே அவருக்கு போதிக்கிறார். அவர்கள் உணவில்லாமல் இருக்கிற பொழுது இல்லாமையிலிருந்து உலகத்தை படைத்த கடவுள் அந்த 5000 பேருக்கு உணவு கொடுக்க தெரியாதா? ஆனால் ஆண்டவர் அவர்களிடமிருந்தே கொணர்கிறார். மெசேஜ் அதுதான். உன்னை என்ன இருக்கோ அதை கொடு. உன் நேரம் இருக்கா அது ஜெபத்துல கொடு. உன்னுடைய உழைப்பு இருக்கா அது உன் தொழில உழைப்பை முதலீடு வை. உன்னால முடியுமா? யோசிக்க முடியுமா? உட்கார்ந்து யோசி, எழுது, புத்தகத்தை படி, நேரத்தை விரயமாக்காது. உன்னுடைய படுக்கையிலிருந்து எழுந்து வா என்னுடைய இளைஞனை, இளம் பெண்களை. உன்னுடைய நேரத்தை உன்னுடைய வேலையில நீ தொடர்ந்து செலவிடு. வல்லமை அபிஷேகத்தை அறுவடை செய்வாய், ஆசீர்வாதத்தை அறுவடை செய்வாய். ஒரு முறை டொமினிக் என்ற பிரான்ஸ் நாட்டு எழுத்தாளர் கொல்கத்தா நகரில இருக்கிற பொழுது ஒரு புத்தகத்தை எழுதுகிறார். சிட்டி ஆஃப் ஜாய் என்ற புத்தகத்தை எழுதுகிறார். அப்பொழுது ஒரு நிகழ்வை பதிவிடுகிறார். ரொம்ப அழகான ஒரு நிகழ்வு. அவர் ஒரு முறை கொல்கத்தா நகரத்தில் சென்று கொண்டிருக்கிறார். ஏழைகள் வாழ்கிற பகுதியா இருக்கிறது. அங்க ஒரு பெண்மணியை பார்க்கிறார், ஒரு சிறுமியை பார்க்கிறார். அவர் வேலை செய்து விட்டு களைப்பாக அந்த இடத்துல அமர்கிறார். அவர் களைப்பா இருக்கிறார், பசியா இருக்கிறார் என்பதை பார்த்த உடனே விளங்கி கொண்ட இந்த எழுத்தாளர் தன்னிடம் இருந்த ஒரு பிஸ்கெட்டை எடுத்து அந்த பிள்ளை கொடுக்கிறார். அவருக்கு தெரியும் அந்த பிஸ்கெட் இந்த பிள்ளையுடைய பசியை போக்காது, ஆனால் ஏதோ ஒன்றுக்கு உற்சாகப்படுத்த உதவியாக இருக்குமே. அதன் பிறகு அவர் கண்ட காட்சி அபிஷேகமா இருந்ததாம். அந்த பிஸ்கெட்டை வாங்கின அந்த பாப்பா கொஞ்ச நேரத்துக்கு பிறகு திரும்பி பார்க்கிறார். அந்த பிஸ்கெட்டை ரெண்டா உடைச்சு தன் பக்கத்துல இருக்கிற ஒரு நாய்க்குட்டி, அந்த நாய்க்குட்டியும் எலும்பும் தோலுமாக இருக்கிறது, அந்த நாய்க்குட்டிக்கு அந்த பிஸ்கெட்டை கொடுத்து விட்டு தன்னும் அந்த பிஸ்கெட்டை சாப்பிட்டாராம். இதை பார்த்த இவர் இதனுடைய அதை இன்ஸ்பிரேஷனா வச்சு அதை ஒரு தூண்டுதலா வைத்து இந்த புத்தகத்தை எழுதியதாக. பிரியமானவர்களே, நீங்கள் கொடுக்கிற பொழுது அந்த அபிஷேகம் பெருக்கும். அதை பார்த்து ஒரு பெரிய புத்தகத்தை எழுதுகிற சிந்தனை பெறுகிறார் என்றால் நீங்க கொடுத்து பாருங்க, உங்க வாழ்க்கை மாறும், அபிஷேகம் நிற்கும். எனவே முடிஞ்ச அளவுக்கு அடுத்தவங்களுக்கு கொடுங்க. உங்க நேரத்தை பிரேயர்ல கொடுங்க. உங்களால முடிஞ்ச உங்களுடைய அறிவு திறமைய உங்களுடைய வளர்ச்சிக்காக கொடுங்க. உங்ககிட்ட என்ன பணம் இருக்குதோ அதை தொழில போட்டு தைரியமா உங்க தொழிலை மதிச்சு ஆண்டவர் பேர்ல வச்சு கொடுங்க. இதை எல்லாத்தையும் கடவுள் பேர்ல செய்யுங்க. அவர்கள் கொடுத்தது கடவுளிடம், அதனால்தான் ஐயா என் பேருக்கு உணவு. மனுஷன் கொடுத்தா அவன் ஏமாத்திட்டு போயிருப்பான். எனவே ஒருத்தர் கொடுத்திருக்கலாம், இன்னொருத்தர் கொடுத்திருக்கலாம், அப்படியும் வந்திருக்கலாம், ஆண்டவர் பலுகி பெருகி இருக்கலாம். ஆனால் செய்தி ஆண்டவர்கிட்ட கொடுத்தா அந்த அபிஷேகம் வரும். ஆண்டவர் பேர்ல எல்லாத்தையும் கொடுங்க. அப்பா நன்றி, வல்லவரே நன்றி, ஆவியான நன்றி. இதோ ஒரு தூதர்களுடைய நாளில அப்பா எங்களை தொடுவீராக. ஜெபிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளை ஒப்பு கொடுக்கிறேன். என்னவெல்லாம் விண்ணப்பங்களை அனுப்புகிறார்களோ உங்க பாதத்தில் வைக்கிறேன்.
ஆண்டவர் நீங்க தொடுங்க அப்பா, ஆசீர்வதிங்க. ஆண்டவர் உங்க பெயரால் வல்லமை, ஆண்டவர் உங்க பெயரால் அபிஷேகம், உங்க பெயரால் ஆசீர்வாதத்தை பிள்ளைகள் அறுவடை செய்வார்களாக. என்னவெல்லாம் விண்ணப்பங்களை அனுப்புங்க பிள்ளைகளை ஆண்டவர் பாதத்துல வைக்கிறேன். இந்த கமெண்ட்ல என்னவெல்லாம் அனுப்பி கொண்டிருக்க உங்க பாதத்துல சமர்ப்பிக்கிறேன், சமர்ப்பிக்கிறேன் ராஜா. விடுதலை தாங்க ஆண்டவரே, பிள்ளைகளை தொடுங்க அப்பா, வாழ்க்கையை மாத்துங்க ராஜா. ஆண்டவர் கொடுத்தார், ஆண்டவர் உயர்த்தினார், ஆண்டவர் பேரை நான் அபிஷேகத்தை பார்த்தேன் என்று ஒவ்வொரு பிள்ளைகளும் சொல்லுவார்களாக. சுகத்தையும் வல்லமையும் ஆசீர்வாதத்தையும் பெறுவார்களாக. எனவே அன்பர்களே, தைரியமாய் கொடுங்கள், அபிஷேகமாய் வாழ்வோம். வல்லமையான இறைவன் நம்மை தந்தை, மகன், தூய ஆவியானவர் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளும் இனிய நாளே. அன்பர்களே, ஒவ்வொரு நாளும் விடியற் காலை 3 மணிக்கு ஆராதனை வழங்கி கொண்டிருக்கிறேன். இந்த காணொலி யாருக்கு தேவைன்னு நினைக்கிறீங்களோ அவங்களோட பகிர்ந்து கொள்ளுங்க. அதே போல அன்பர்களே, உங்களை விண்ணப்பங்களை கமெண்ட்ல அனுப்புங்க. உங்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். God bless you. Take care.